ஸ்ரீ ரெங்கநாதோ விஜயதே, ரெங்கநாயகி சமேத ரெங்கநாதோ விஜயதே. இந்த விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருஷமாக நடந்துட்டு இருக்கு. நான், என் பையன், எங்கள் ஆத்து மாமி எல்லாரும் வந்துட்டு இருக்கோம். எனக்கு முதல்ல ஒன்றுமே தெரியாது. அவர்கிட்ட வந்தவுடனே புஸ்தகத்தை பார்த்து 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 படித்து படித்து இப்போ நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அளவுக்கு எங்களை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னாக்கா அதுக்கு எங்கள் ரகுநாதன் சாரை தான் சொல்லணும். ஏன்னா எங்களுக்கு எந்த அச்சரமுமே சரியாக தெரியாது. எங்களுக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து நாங்கள் இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கோம். இதுக்கு தனியாக ஏதாவது சொல்லணும் அப்படின்னா கேட்டதும் கிடைக்கும், கேட்காததும் கிடைக்கும். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்தில் இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு பகவான்கிட்ட கேட்கவே வேண்டாம். ஏன்னா அவர் பாராயணம் ஒரு மூச்சா வச்சுட்டு இருக்கார். அவர் பேச்சு பாராயணம், நினைவு பாராயணம், எல்லாமே விஷ்ணு சகஸ்ரநாம பாராயண சக்கரவர்த்தினே சொல்லலாம். அவர் எப்போ டியூட்டிக்கு போயிட்டு வராரோ, எப்படி மாறுறாரோ, எப்படி வந்து உட்காரான்னு சொல்ல ஒரு நாள் கூட தவறாம, ஒரு நாள் நாங்கள் கூட எத்தனையோ நாள் தவறி இருக்கோம். ஆனால் அவர் தவறுனதே கிடையாது. எங்கே இருந்தாலும் சரி, அஞ்சு பேர்த்தோட ஆரம்பித்த பாராயணம் இன்னைக்கு நானூறு பேரோட இருக்கு. இன்னும் விஷ்ணு சகஸ்ரநாம அகண்ட பாராயணத்துல எல்லா ஊர்ல இருந்தும் வந்துட்டே இருக்கா. வந்து அவளும் சொல்லிட்டு இருக்கா, ஜூம்லையும் ஓடிட்டு இருக்கு. எப்பப்ப யார் யாருக்கு எங்கெங்க நேரம் கிடைக்கிறதோ அவள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கலாம். பகவான் நாம சொல்றதுக்கு நேரம் காலம் டைப்பு எதுவுமே கிடையாது. எது சொன்னாலும் எல்லா வகையிலும் பகவான் பலன் கொடுப்பான். அது என் வாழ்க்கையில பரிபூர்ணமாக நான் அனுபவிச்சிருக்கேன். என் பையன் உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ சாருக்கிட்ட வேண்டிண்டு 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 ஒவ்வொரு நாளும் டெய்லி இன்னமும் கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வேண்டின்னு இருக்கார். அவர் மூலியமாகவே எங்கள் சகோதர சகோதரிகள் இந்த விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் ஒரு குடும்பம். இதில் யார் வந்து என் பையனுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி இந்த பையனுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஓகே பண்ணால் நான் ரெடி, ரைட்டா? இந்த மாதிரி ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
क्षेमङ्कराय सर्वेषां श्रीरङ्गेशाय मङ्गलम्।
श्रियकान्ताय कल्याणनिधये निधयेत्तिनां
श्रीवेङ्कटनिवासाय श्रीनिवासाय मङ्गलम्।
मङ्गलं कोसलेन्द्राय महनीय गुणात्मने
चक्रवर्ति तनूजाय सार्वभौमाय मङ्गलम्।
मङ्गलाशासनपरै मदाचार्य पुरोगमैः
सर्वैष पूर्वैराचार्यै चक्षुषाय सुमङ्गलम्।
कावेरी वर्धतां काले काले वर्षतु वासवः।
श्रीरङ्गनाथो जयदो श्रीरङ्गशेषवर्तताम्।
स्वस्ति प्रजाभ्य परिपालयन्तां न्यायेन मार्गेण महीं महीषाः।
को ब्राह्मणेभ्यः शुभमस्तु नित्यं। लोका समस्ता सुखिनो भवन्तु।
कायेन वाचा बुद्ध्यात्मना वा प्रकृते स्वभावात्
करोमि यस्य सकलं परस्मै नारायणायेति समर्पयामि।
यदक्षरपदभ्रष्टं मात्राहीनं तु यद्भवेत्
तत्सर्वं क्षम्यतां देव नारायण नमोऽस्तु ते।
विसर्गबिन्दुमात्राणि पदपादाक्षराणि च
योणानि सातिरिक्तानि समक्ष्व पुरुषोत्तम।
सर्वं श्रीकृष्णार्पणमस्तु। हरि ओम्। ராமநாமம் ஒரு மருந்து, ராமநாமம் ஹரு மருந்து, ஒரு ஒரு மருந்து ஒரு மருந்து, உலகத்தை உயர்விக்க வந்த மருந்து.
ராம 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 சீதா ராம ராம ராம
சொல்லின் செல்வன் ஆஞ்சநேயன் தின்னும் மருந்து, சொல்ல சொல்ல தித்திக்கும் அந்த மருந்து, அஞ்சனா பாக்கியம் என்னும் மருந்து, ஆர்வமுடன் அசை போட்டு தின்னும் மருந்து.
ராம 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 சீதா ராம ராம ராம
தாரக மந்திரம் அந்த மருந்து, சாபமொன்றும் போக்கடிக்கும் அந்த மருந்து, தின்ன தின்ன திகட்டாது அந்த மருந்து, தேவர்களுக்கும் கெட்டாது அந்த மருந்து.
ராம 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 சீதா ராம ராம ராம
ஜானகிக்கு ஜீவன் தந்தது அந்த மருந்து, ஜாதி மத பேதம் என்று சொல்லும் மருந்து, மாருதிக்கு பெருமை தந்தது அந்த மருந்து, மாதேவன் பாராட்டி பேசும் மருந்து.
ராம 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 சீதா ராம ராம ராம்.
மங்காத செல்வம் தரும் அந்த மருந்து, மாய பிறப்பருக்கும் அந்த மருந்து, பாமரர்க்கும் பண்டிதர்க்கும் ஒரே மருந்து, பாரபட்சம் இன்றி பலன் தரும் மருந்து.
ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம ராம்.
துறவிகளும் யோகிகளும் தின்னும் மருந்து, துளசிதாசன் தேடி தேடி கண்ட மருந்து, ஐந்தும் எட்டும் கூட்டி சேர்த்தது அந்த மருந்து, ஐந்து வீத பாவங்களை போக்கும் மருந்து.
ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம ராம்.
வைதேகிக்கு வாழ்வளித்தது அந்த மருந்து, வையகத்தை வாழ வைக்க வந்த மருந்து, இல்லறத்தில் வாழ்வு தரும் அந்த மருந்து, இறுதியிலே வீடு தரும் நல்ல மருந்து.
ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம ராம்.
பலவித நன்மைகளை தந்த மருந்து, பக்தர்களை பாடியாட வைத்த மருந்து, பலவித பயங்களை போக்கும் மருந்து, கேட்ட கேட்ட விட்டாத ராமநாம மருந்து.
ராம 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 ராம
ராம ராம ராம ராம ராம சீதா ராம ராம ராம் ராம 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 ராம்.
Rama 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 Sita Rama Rama Rama.